ஹலோ ஆல், வணக்கம். நான் உங்கள் கண்ணம்மா பேசுகிறேன். வாழ்க்கையில் நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது வெற்றியா தோல்வியா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக வெற்றி தாங்க. யாருக்கு தாங்க வெற்றி பெறுறது பிடிக்காது? அண்ட் அஃப்கோர்ஸ் வெற்றிக்கான பாதை ரொம்ப ரொம்ப குறுகிய பாதைங்க. அதுக்குள்ளே போகிறது ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப கடினமாக உழைக்கணும் தான். அதுக்கு நிறைய சவால்கள், சேலஞ்சஸ் நம்ம எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. எல்லாருமே எதை நோக்கி பயணப்படுறோங்க? ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை, ஒரு வெற்றிகரமான வேலை, எல்லா விஷயத்துலையும், படிப்பில், வேலையில், நம்ம என்ன வேலை செஞ்சாலும் கூட அதில் வெற்றி கிடைக்குமா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம வந்து அந்த ஒரு விஷயத்துக்குள்ளவே கால் எடுத்து வைக்கிறோம். அப்படியான வேலைகளில் அதை நோக்கி நம்ம பயணப்பட்டு இருக்கும் பொழுது நிறைய சேலஞ்சஸ் வரும் தான். அதில் எடுத்த உடனேலாம் வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்னு வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி ஒரு வெற்றியை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம அதுக்காக நிறைய உழைக்கணும், மேலே மேலே முயற்சி செய்யணும். பொதுவாக எப்படின்னா, சிலர் ஒரு விஷயத்தை செய்யும்போது அதில் வந்து தோல்வி கிடைக்கிறதுனால ரொம்ப விரக்தி ஆயிடுத்து அதை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை விட்டுடுவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, அடுத்து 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 நம்ம அதை ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். சொல்லுவாங்க இல்லைங்களா, try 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 until you succeed அப்படின்ட்டு. அந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம வந்து என்னைக்காவது ஒரு நாள் அதில் விக்ட்ரியை நம்ம அனுபவிப்போம், என்னைக்காவது ஒரு நாள் வெற்றியை அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்படி சிலரும் இருக்குவாங்க. இதில் இன்னும் எப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறோம், அது நம்மளால் வந்து அதில் ஜெயிக்க முடியலன்னா அடுத்தடுத்து நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். அதுலேயும் நமக்கு வெற்றி கிடைக்கலன்னா, இது ஒருவேளை இந்த பாதை நம்ம போயிட்டு இருக்க இந்த பாதை நமக்கான பாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஐடியாலஜியை மாற்றிப்போம். நம்ம ஐடியா வந்து வேறு மாதிரி கொண்டு போவோம். ஸோ இதில் என்னால் அச்சீவ் பண்ண முடியல, ஸோ நான் வந்து இதை வேறு விதமாக பார்க்குறேன், வேறு ஒரு விஷயத்தை நான் ட்ரை பண்ணுறேன், அது எனக்கு நல்லா வரும், ஸோ நான் அதை ட்ரை பண்ணிவிட்டு இதில் என்னுடைய வெற்றியை நான் வந்து சுதந்திரிச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வேறு வேறு விஷயங்களை நோக்கி அதுக்கப்புறம் பயணப்படுவாங்க. ஸோ பொதுவாக என்னென்னா, நம்ம செய்கிற விஷயம் நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய விஷயமா தான் இருக்கும்னு நினச்சி தான் அதில் நம்ம வந்து ஸ்டெப் இன் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறமும் அது நடக்கலை, அதில் நமக்கு ஃபெயிலியர் வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவோம். ஸோ சொல்லுவாங்க இல்லைங்களா, failure is a stepping stone for success அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஒரு தோல்விகளையும் வந்து நம்ம மேலே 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 ஒரு பா படிக்கட்டாக வச்சு தான் நம்ம வந்து நமக்கான பாதையை அமைச்சிட்டு நம்ம அந்த வெற்றியை நோக்கி நம்ம நம்ம லைஃப்பில் போயிட்டே இருக்கணும். முதல் பேசிகிட்டு இருக்கும்போது ஃபுல்லாக வந்து வெற்றி அப்படின்றத பற்றி பேசிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தோல்வியை பற்றி நான் பேசுகிறேன்ட்டு நோட் பண்ணுறீங்க, எனக்கு நல்லா தெரியுது.
ஆமாங்க, ஃபெயிலியர்ஸ், தோல்விகள், இதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். ஸோ நம்ம செய்கிற விஷயத்தில் ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு தோல்வி வருதுன்னா அதற்கான என்ன ரீசன், நம் நம்ம ஏன் இந்த ஃபெயிலியரை பார்க்குறோம், இதில் என்ன வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு இது செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்ற விஷயத்தையும் நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமும் அதை திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி பார்க்கறதுல தப்பே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம ஒரு விஷயத்தை வந்து வெற்றிகரமாக முடிக்கணும்னா நமக்குள்ள செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது இல்லைன்னா கண்டிப்பாக எந்த விஷயத்துலையுமே ஜெயிக்க முடியாது. நம்ம மேலே நமக்கு ஃபஸ்ட்டு நம்பிக்கை இருக்கணுங்க. ஃபெயிலியர்ஸ்ன்றது என்னதுங்க? ஃபெயிலியர்ஸ் எப்பவுமே லைஃப்பில் வந்து ஒரு சின்ன பகுதி தான். ஸோ இதை நம்ம உணர்ந்தாலே நமக்கு வந்து எங்கே தவறு பண்ணியிருக்கோம் அப்படின்றத சீக்கிரமாக ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அந்த தவறுலேருந்து நம்ம என்ன லெசனை கற்றுக்கிட்டோம் அப்படின்றத வந்து பார்க்கணும். நாம் எப்பவுமே பாசிட்டிவாக தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாசிட்டிவ்ஸ் பற்றியே யோசிப்போம், சரிங்களா? பாசிட்டிவாக பேசணும் தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. நெகட்டிவிட்டி வேண்டாம் தான், கண்டிப்பாக அது நம்ம லைஃப்லேருந்து நம்ம ஒதுக்கிடணும், அதை பற்றி யோசிக்கக்கூடாது தான். பட் எப்படி டே நைட் அப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் வெற்றி தோல்வி ரெண்டுமே ஈக்குவலாக தாங்க நமக்கு கிடைக்கும். ஈக்குவல்னு கூட சொல்ல முடியாதுங்க, நிறைய விஷயங்களில் தோல்விகளை நம்ம நிறைய பார்ப்போம், அதுக்கப்புறம் தான் அந்த வெற்றின்ற ஒரு விஷயம் கிடைக்கும். பட் நமக்கு எப்படின்னா எப்போவுமே நமக்கு எல்லாமே உடனே நடந்துடணும். ஒரு வெற்றி வரணும்னா கூட உடனே நடக்கணும். ஒரு ஃபஸ்ட்டு ட்ரைலே எனக்கு அது வந்து நான் அதில் வந்து ஜெயிச்சிடணும், நான் அதில் வந்து வெற்றி பெற்றுடணும் அப்படின்னு தான் நினைப்போம். எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக நடக்கணும். எப்படி ஒரு காஃபி பவுடர் மிக்ஸ், ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு காஃபி இருக்கோ, இன்ஸ்டன்ட் மாவு, இன்ஸ்டண்ட்டாக ஜூஸ் மிக்ஸு, இதெல்லாம் இருக்குல்ல, இன்ஸ்டண்ட்டாக noodles, two minutes noodles, cup noodles, அப்புறம் இன்ஸ்டண்ட்டாக பிரியாணி மிக்ஸு எல்லாமே வந்துருச்சு. ஸோ இன்ஸ்டண்ட்டாக ரெடிமேட் சப்பாத்தி, ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் தாங்க நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக எல்லாமே நடக்கணும் அப்படின்றத வந்து பார்ப்போங்க. ஸோ நம்ம வெற்றி பெறுறது கூட உடனே கிடச்சிடணும், இன்ஸ்டண்ட்டாக ஃபஸ்ட்டு ட்ரைலே நான் இதில் ஜெயிச்சிடணும் அப்படின்னு தான் நினைப்போம். அதுலேயும் பர்டிகுலராக நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்கெல்லாம் அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? நம்ம எல்லாமே சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு எல்லாத்தையும் வந்து நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணணும், ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியாக அதில் நல்லா ஜெயிச்சுட்டு வரணும், நீ தான் கப் வாங்கணும், நீ தான் எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும், ஒரு ஸ்போர்ட்ஸ், கேம்ஸ், காம்படிஷன் எதுவாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, எதுனாலும் நீ தான் ஃபஸ்ட்டு வரணும், நீ தான் ஃபஸ்ட்டு வரணும், நல்லா படினால் எல்லாம் ஒத்துக்கிறேங்க, ஃபஸ்ட்டு வரணும், இதெல்லாம் மோட்டிவேட் பண்ணுறது தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் எல்லா குழந்தையுமே ஃபஸ்ட்டு வந்துட முடியுமா? அப்போ அந்த ஃபஸ்ட்டு வர முடியாத குழந்தைகள், அந்த ஃபெயிலியர்ஸை ச சந்திக்கக்கூடிய குழந்தைகள், அவங்களுக்கெல்லாம் நம்ம என்னங்க சொல்கிறோம்? அவங்களுக்கும் இதே தான் சொல்கிறோம், ஜெயிக்கணும், first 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 place. So இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னொரு சைடும் இதை சொன்னாலும் இன்னொரு சைடு நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, மா உங்களுக்கு ஃபெயிலியர்ஸும் வரும், சப்போஸ் இதில் உங்களுக்கு ஃபெயிலியர் தான் கிடைக்குது, இதில் தோல்வி தான் கிடைக்குதுன்னா இதை எப்படி நீ ஹேண்டில் பண்ணணும், இதுக்கப்புறம் உனக்கு வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கக்கூடாது, இது அடுத்த தடவை ட்ரை பண்ணும் இப்படின்ற விஷயத்தெல்லாம் இன்றைக்கி ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அண்ட் கிட்ஸுக்கு சின்ன வயசுலேயே வந்து ஃபெயிலியர்ஸ் வருதா, அது எப்படி நம்ம வந்து பார்க்கணும், ஒரு ஃபெயிலியரை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், எப்படி அந்த அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து சொல்லி கொடுக்க வேண்டியதாக இருக்குங்க. ஒரே விஷயம், it's the stepping stone, அவ்வளோதான். இந்த ஒரு சின்ன விஷயத்த நம்ம சொல்லி கொடுத்தாலே போதும், குழந்தைங்க அவங்க பாட்டுக்கு அவங்க விஷயங்களை வந்து சாதிச்சுட்டு வந்துட்டே இருப்பாங்க. ஃபெயிலியர்ஸ் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான தைரியம் இன்றைக்கி எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியல. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமோ கூட அந்த ஃபெயிலியரை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியம் இல்லாமல் இன்றைக்கி நிறைய பேர் ஈவன் சூசைட் கமிட் பண்ணுற அளவுக்கு கூட போகிறாங்க. ஸோ அந்த ஃபெயிலியர்ஸை எப்படி தைரியமாக ஃபேஸ் பண்ணணும், எப்படி அந்த ஃபெயிலியர்ஸை ஓவர் கம் பண்ணி வரணும், எப்படி அந்த ஃபெயிலியர்ஸை விக்ட்ரியாக மாற்றணும் இப்படின்ற விஷயங்களெல்லாம் நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணுங்க. சப்போஸ் குழந்தைங்க ஏதோ ஒரு ரீசன்னால் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடுறாங்களா, நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை, அடுத்த தடவை இருக்கே, இல்லை அந்த தடவையும் ஃபெயில் ஆகிடுறாங்களா, அடுத்த தடவையும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ படி, ஸ்ட்ராங்காக படி, நல்லா இன்னும் நல்லா இதில் உன்னை ஸ்ட்ராங் ஆக்கிக்கிற அப்படின்னு நினச்சிட்டு படி அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணி அந்த குழந்தைங்களை வந்து நம்ம அடுத்து அடுத்து அடுத்துன்ட்டு ட்ரை பண்ண வைக்கணுங்க. அதுதான். ஸோ மோட்டிவேட்டடாகவும் நம்ம என்ன பண்ணணும், எப்படி இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணணுன்றதையும் சொல்லி கொடுக்கணும். சில பேரண்ட்ஸை நான் பார்த்துருக்கேங்க, ஒரு பாஸ் மார்க் கூடவா உன்னால் வாங்க முடியாது, என்னடா பசங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி திட்டுறது கூட இருக்குங்க. ஒரு ஒரு மாதிரி கேவலமாக எல்லார் முன்னாடியும் ஏடா உன்னால் ஒரு பாஸ் மார்க் வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் கூட இருக்காங்க. எதுக்குங்க, குழந்தைங்க நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு சுச்சுவேஷன் மிஸ் ஆயிடுச்சு, அதுக்காக அவங்கள அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. Because failures வந்து நம்ம என்ன தான் மோட்டிவேட்டடாக பேசினாலும், என்ன தான் அவங்கள தட்டி கொடுத்து நம்ம வந்து நீ சாதிச்சிருவ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாலும், அவங்க மனசில் ஒரு வகையான பெயின் ஏதோ ஒரு இடத்துல இருந்துட்டு தாங்க இருக்கும் அந்த ஃபெயிலியர்னால. ஸோ நம்ம இன்னமும் அவங்கள வந்து குற்றப்படுத்தி அவங்கள இன்னும் அந்த பெயின்குள்ளே இன்னும் அதிகமாக தள்ளாமல் இருந்தாலே போதுங்க. இன்றைக்கி நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் எய்ம் ஹையர், நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணு, இன்னும் அதிகமாக எய்ம் பண்ணு, நீ வந்து உன்னால் முடியும், எல்லாம் பண்ணு, எல்லாம் ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பயங்கர மோட்டிவேஷ்னல் பேரண்ட் நம்மெல்லாம். ஆனால் அட் the same time ஒரு ஃபெயிலியர் வந்துட்டா அதை எப்படி நீ ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம சொல்லி கொடுக்கணுங்க. அந்த இடத்துல நம்ம கோட்டை விட்டுடுறோம் இல்லைங்களா? அதனால தான் இன்றைக்கி நிறைய பிள்ளைங்களுக்கு அந்த ஃபெயிலியரை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியல, அந்த ஃபெயிலியருக்கான விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. வெளியில் போனால் என்னை அசிங்கமாக பேசுவாங்களோ, என்னை பற்றி அசிங்கமாக நினைப்பாங்களோ, நான் எப்படி என் ஃப்ரெண்ட்ஸை ஃபேஸ் பண்ண போகிறேன், நான் எப்படி என்னுடைய டீச்சர்ஸை ஃபேஸ் பண்ண போகிறேன், இப்படியெல்லாம் நினைக்கிற குழந்தைங்க வேறு வேறு மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அப்படி ஒரு ஃபெயிலியர் வந்துருச்சுன்னா அது எப்படி ஃபேஸ் பண்ணணுன்ற ஒரு விஷயத்த குழந்தைங்களுக்கு அப்பப்போ சொல்லி கொடுத்துட்டே இருக்கணுங்க. ஸோ எப்படி ஒரு ஒரு வெற்றியை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் அந்த ஃபெ அந்த ஃபெயிலியருன்ற ஒரு விஷயம் வந்தாலும் அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம பிள்ளைங்களை ஸ்ட்ராங்காக வளர்க்கணும். பெரியவங்களுக்கே ஃபெயிலியர்ஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியலைங்க. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனைனா அந்த ஹஸ்பண்டோ இல்லை அந்த ஒய்ஃபோ அவங்க ஒரு வேறு மாதிரியான விஷயங்களை வந்து முடிவெடுத்துடுறாங்க. அப்புறம் லவ்வர்ஸ்க்கு நடுவில் ப்ராப்ளம்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ப்ராப்ளம், டீச்சருக்கும் அந்த குழந்தைக்கும் அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கும் சில ப்ராப்ளம்ஸு, அதனால் என் மிஸ் இப்படி பேசிட்டாங்க, என்ன எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு சில குழந்தைகள் வந்து தவறான முடிவெடுக்கிறாங்க. அப்புறம் வந்து மாமனார், மாமியார், மருமக, நாத்தனார், இப்படி அந்த இன்லாஸ் ரிலேஷன்ஷிப் இவங்களுக்குள்ள வந்து ஒரு சில விஷயங்கள்னால சில ப்ராப்ளம்ஸ்னால அந்த வீட்டு மருமக வந்து வேறு விதமான முடிவெடுத்துடுறாங்க. அப்புறம் பேரண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன் அவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதனால கேஷுவலாக ஒரு பேரண்ட் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தி அந்த குழந்தைய திட்டிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு எவ்வளோ அவமானமாக ஆகுதுன்றதுனாலையும் அது எப்படி அதை வந்து மனசளவில் பக்குவப்படாமல் இருக்கிறதுனால அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாமல் வேறு முடிவு எடுத்துடுறாங்க. அண்ட் புல்லிங், இதை பற்றி நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக நான் பேசுகிறேங்க. எல்லா இடத்துலையும் இந்த புல்லிங் இருக்குங்க. ஒருத்தவங்களை ஒருத்தவங்க டீஸ் பண்ணி பேசுகிறது தான் இப்போ இருக்கிற நாகரிகமாக நினச்சிட்டு இருக்காங்க. பட் அதனால் கூட எத்தனையோ குழந்தைகள் வந்து தன்னுடைய முடிவை வேறு மாதிரி எடுத்துடுறாங்க. இதில் வந்து பர்டிகுலராக இந்த யூடியூபர்ஸ்க்கு வர இந்த கமெண்ட்ஸ், பேட் கமெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் டினை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணுங்க. இதுக்கெல்லாம் நம்ம வெயிட்டேஜ் கொடுத்துக்கவே கூடாது. ஸோ இந்த மாதிரி நிறைய நியூஸ்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய சிலர் வந்து ஒரு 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 தடவை வீடியோ கூட பார்த்துருக்கேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஒரு லேடி வந்து என் வீட்டில் வந்து என்னுடைய இன்லாஸ்லாம் இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க, கொடுமைப்படுத்துகிறாங்க, அதனால் நான் வந்து I am going to take some bad decision சொல்லிட்டு அவங்க வந்து சூசைடுக்கான ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, என் குழந்தைய என் அக்கா பார்த்துப்பா, என் அம்மா இருக்காங்க, என் அம்மா பார்த்துப்பாங்க, எப்படியாவது என் பிள்ளைய வளர்த்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. யார் என்ன வளர்த்தாலும் ஒரு அம்மா இருந்து வளர்க்குற மாதிரி வராதுங்க. அதனால் please don't don't ever do this mistake. So அந்த மாதிரியான தவறான விஷயங்களுக்குள்ளே போகாதீங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுங்களா? ஃபெயிலியர், தோல்விகள். எல்லா விதமான தோல்விகள் இருந்துட்டு தான் இருக்கும். யார் நம்ம பிள்ளைங்களை வளர்த்தாலும் அந்த பேரண்ட்ஸ் இருந்து வளர்க்குற மாதிரியான ஒரு விஷயம் வரவே வராதுங்க. ஸோ ஃபெயிலியர்ஸை எப்படி அக்செப்ட் பண்ணணும், எப்படி அதை தாண்டி மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை நம்மளே நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நம்மளை சரி பண்ணிக்கணுங்க. ஒரு உயிரை விட வேறு எந்த விஷயமும் வேல்யூபிளான விஷயம் கிடையாதுங்க. இருக்கலாம், ஆனால் உயிரை கம்பேர் பண்ணும்பொழுது அதை விட வேறு எந்த விஷயமும் வேல்யூ வந்து ரொம்ப கம்மி தாங்க. ஸோ உயிர் ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு செகண்டுக்கான பைத்தியக்காரத்தனம் தாங்க இந்த தற்கொலைன்ற ஒரு விஷயமே. ஸோ தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் வரும்பொழுது ஏன் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கறதுக்கு அந்த தைரியம் வரமாட்டேன்றது? ஸோ அந்த தோல்வியை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஏன் அந்த தைரியம் வரமாட்டேன்து? யாருக்கு தாங்க தோல்வி இல்லை? எல்லாருமே அந்த தோல்விகளை கடந்து வந்து தான் வந்திருக்காங்க. ஸோ அந்த நமக்கு தான் இந்த தோல்வி வந்துருச்சு, நமக்கு தான் இப்படியான ஒரு அசிங்கம் வந்துருச்சு, நமக்கு தான் இப்படி ஒரு நெகட்டிவான விஷயம் நடந்துருச்சு, எல்லாருமே எல்லாத்தையும் கடந்து தாங்க வந்திருப்பாங்க. தோல்வி பார்க்காத மனுஷன்ட்டு யாராவது ஒருத்தர் நம்ம சொல்ல முடியுமாங்க? அப்படி எதுவுமே கிடையாது. ஸோ எப்படி இந்த ஃபெயிலியர்ஸை வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற தைரியத்தை நமக்குள்ளவே நம்ம வளர்த்துக்கிட்டாதாங்க இந்த சொசைட்டியை நம்ம வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ண முடியும். என் சைடில் ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வைக்கிறேங்க. என்னென்னா, ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் முதல்ல செய்யக்கூடியது ஒரு குடும்பமாக உட்காந்துக்கோங்க. இதில் வந்து சத்தியம் ப்ராமிஸ் வைக்கிறது அப்படின்றதெல்லாம் எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குது நம்பிக்கை இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. அதெல்லாம் சத்தியம் வாங்கக்கூடாதுன்னு சிலர் சொல்லுவாங்க, சத்தியம் வாங்கலாம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நல்ல விஷயம் நடக்குதா சத்தியம் வைக்கிறதுல தப்பு இல்லைங்க. ஸோ அந்த ஃபேமிலியாக உட்காந்துட்டு எந்த சூழ்நிலையிலும் யாருமே தன் உயிரை மாச்சிக்க மாட்டோம் அப்படின்றது நம்ம ப்ராமிஸ் பண்ணிட்டோன்னா அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து அந்த ஒரு சத்தியத்தை செஞ்சு கொடுக்கும்பொழுது அதை மீறுறதுக்கு கண்டிப்பாக மனசு வராதுங்க. ஸோ எந்த சூழ்நிலையிலும் இப்படிதான ஒரு தற்கொலை முயற்சின்ற ஒரு விஷயத்துக்குள்ளவே யாரும் போக மாட்டாங்க. ஸோ இது நிறைய இல்லாட்டாலும் கொஞ்சமாவது அந்த தற்கொலை பண்ணிக்கணுன்ற எண்ணம் உள்ளவங்களை வந்து நம்ம மாற்ற முடியும் இல்லைங்களா? சிலரை வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுலேருந்து நம்ம வந்து தடுக்க முடியும் இல்லைங்களா? அதனால் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது ஃபேமிலியாக எல்லாரும் உட்காந்து எந்த சூழ்நிலையும் யாரும் தன்னுடைய உயிரை தானாக மாச்சிக்க மாட்டோம் அப்படின்றத ப்ராமிஸ் பண்ணி வைங்க. இது ஒரு சின்ன அட்வைஸாக தாங்க நான் கொடுக்குறேன். ஒரு உயிரோட வேல்யூ என்னன்றதை அந்த குடும்பமாக உட்காந்து பேசுங்க. அந்த உயிருக்கான வேல்யூவை சொல்லி கொடுங்க. குழந்தைங்களுக்கு புரிய வைங்க. சின்ன வயசுலேயே அதை புரிய வைங்க. தோல்விகளை தைரியமாக ஃபேஸ் பண்ண சொல்லி கொடுங்க. எப்படி ஒரு வெற்றியை வந்து நம்ம வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட அவ்வளோ ஒரு மனநிறைவோடு அதை welcome பண்ணுறோமோ, அதுக்கு ஈக்குவலாக இல்லாட்டாலும் அட்லீஸ்ட் அந்த தோல்வியை welcome பண்ணுற அளவுக்கு நம்மளை நம்ம வாழ்க்கையில் நம்ம பழகிக்கணுங்க. பரவாயில்ல, இந்த ஒரு சின்ன தோல்வி தானே, யாருக்கு தான் இல்லை இந்த கஷ்டம், யாருக்கு தான் இல்லை இந்த தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு கட்டத்தை நோக்கி போகிறதுக்கு நம்ம அந்த தோல்வியை welcome பண்ண கற்றுக்கணுங்க. இந்த உயிருன்றது கடவுள் நமக்கு கொடுத்ததுங்க. கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க கடவுள் கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாதவங்க இயற்கை நமக்கு கொடுத்தது, யூனிவர்ஸ் கொடுத்தது சொல்லுவாங்க. எதுவோ ஒன்றுங்க. ஆனால் கடவுள் நமக்கு கொடுத்த இந்த உயிரை நம்ம ரொம்ப பொக்கிஷமாக பா வந்து பாதுகாக்கணும். ஸோ கடவுள் கொடுத்த இந்த உயிரை போக்கிக்கிறதுக்கு நமக்கு எந்த வகையிலையும் ரைட்ஸ் இல்லைங்க. ஏன்னா இயற்கை தான் நம்மளை படைச்சது, கடவுள் தான் நம்மளை படைச்சிருக்காரு. அதனால் நம்ம உயிரை போக்கிக்கிறதுக்கு நமக்கு எந்த வகையிலையும் ரைட்ஸ் கிடையாது. ஸோ ஃபெயிலியர்ஸை அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்கணும். எப்படி நம்ம விக்ட்ரியை வந்து நம்ம வந்து ரொம்ப மனசு நிறைவாக ஏற்றுக்கிறோமோ அதே மாதிரி ஃபெயிலியர்ஸையும் ஏற்றுக்கிட்டு அடுத்த விஷயத்தை பார்த்து போனோங்க. ஸோ வாழ்க்கையை என்றைக்குமே நம்ம வந்து ஒரு வித்தியாசமாக தான் நம்ம பார்க்கணுமே கண்டி, அது மட்டும் இல்லாமல் நமக்கு மட்டும்தான் இந்த கஷ்டன்ற ஒரு விஷயத்தை பார்க்கவே கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே இந்த விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது.
நமக்கு முன்னோர்களும் இந்த மாதிரியான தோல்விகளை பார்த்துருப்பாங்க, நம்மளுடைய அப்பா அம்மாவும் இந்த மாதிரி தோல்விகளை பார்த்துருப்பாங்க, நாமளும் அதை பார்க்குறோம், நம்மளுடைய பிள்ளைங்களும் அதை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய ஜென்ரேஷனும் அப்படியான தோல்விகளை பார்க்க தான் செய்வாங்க. ஸோ ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனாக சில ஃபண்டமெண்டலான சில விஷயங்களெல்லாம் வந்து எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டோன்னா நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்லேயும் மாறுங்க. இது மூலிமா உங்கள் கண்ணம்மா சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வாழ்க்கையை வாழும் வரை வாழ்ந்திருப்போம். Let's live life as long as we live. உங்கள் எல்லாரையும் இன்னொரு பாட்காஸ்டில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கண்ணம்மா. நன்றி, வணக்கம்.